அம்மா வணக்கம், ஜெய் வராகி. நமது மேச்சேரி சுயம்பு வராகி அம்மன் ஆலயம் எங்க அமைஞ்சிருக்குன்னா, ஆந்திரா, கர்நாடகா, காஞ்சிபுரம், வேலூர், பெங்களூர், ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்ட பக்தர்கள் தருமபுரி பஸ் ஸ்டாண்டு வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு சென்டரு. தருமபுரி பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு மேட்டூர் பஸ் அப்படின்னு சொல்லி ஏறுனீங்கன்னா கம்மம்பட்டி கா கம்மம்பட்டி வராகி அம்மன் கோவில்னு சொன்னீங்கன்னா உங்க கோவில்கிட்டே இறங்கி இறக்கி விடுவாங்க. வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தான். அதே போல சேலம், திருச்சி, மதுரை, விஜயமங்கலம், ஆத்தூர், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, எடப்பாடி, நாமக்கல், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, பாண்டிச்சேரி ஆகிய மாவட்ட மாநில பக்தர்கள் உங்களுக்கு சேலம் ஜங்ஷன் வந்து பக்கம். சேலம் ஜங்ஷன் வந்துட்டீங்கன்னா ரயில்ல வரவீங்க. சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. அங்க வந்தீங்கன்னா மேட்டூர் பஸ் ஏறுனீங்கன்னா மேச்சேரி அப்படின்ற சென்டர் தான் உங்களுக்கு சென்டர். அங்க வந்தீங்கன்னா மேச்சேரி இறங்கி யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க, வராகி அம்மன் கோவில் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு பஸ்ஸுக்கு பத்து ரூபாய் சார்ஜ் தான் வரும். அங்க வந்து நீங்க பஸ் ஏறிட்டீங்கன்னா நம்ம கோவில்கிட்டயே இறக்கி விடுவாங்க. இறங்குறது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.